ஸ்டூடெண்ட்ஸ், அன்பு மாணவர்களே, ரத்னா கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த வீடியோவில் நாம் சிங்குலர் ப்ளூரல் என்ற ஒரு முக்கியமான இலக்கண பகுதியை பார்க்கிறோம். தமிழில் இது ஒருமை பன்மை. இப்போ நம்ம வந்து ஒரு பொருளை சொல்லும் பொழுது ஒரு மாதிரி சொல்கிறோம், புத்தகம்ன்றோம். பல பொருட்கள் இருக்குது, அதை வந்து புத்தகங்கள் அப்படிங்கிறோம். மரம், மரங்கள், அது மாதிரி அந்த கல் அப்படிங்கிற ஒரு ரெண்டு எழுத்தை சேர்த்தா போதும். ஆனால் ஆங்கிலத்தில் அதற்கு சில விதிமுறைகள் இருக்கின்றன. பெரும்பாலான வார்த்தைகளில் எஸ் சேர்க்கும்போது அது ப்ளூரலாக மாறுது, பன்மையாக மாறுகிறது. ஆனால் எல்லா வார்த்தையிலும் அப்படி கிடையாது. அதனால் அதை பற்றி நாம் தெளிவாக பார்க்கலாம். ஆங்கிலம் பிழை இல்லாமல் எழுதுவதற்கும் பேசுவதற்கும் இது பயன்படுகிறது. இப்போ இந்த ஸ்க்ரீனில் பாருங்கள், Singular and plural. For many English words, the letter S is added to make plural. பெரும்பாலான ஆங்கில வார்த்தைகளில் அந்த வார்த்தைகளோட எஸ் சேர்க்கப்பட்டு பன்மை வார்த்தைகள் நமக்கு கிடைக்கின்றன. Example, one book singular, three books plural. ஒரு புத்தகம்ன்றது ஒன் புக்குன்னு சொல்கிறோம். மூன்று புத்தகங்கள் அப்படின்னும் போது த்ரீ புக்ஸ்னு எஸ் மட்டும் சேர்க்கிறோம். இன்னும் கூட கீழே அட்டவணையில் நிறைய வார்த்தைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. இப்போ இடது பக்கத்தில் ஒருமை சிங்குலர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பொருளாக இருந்தால் அப்படி சொல்லணும். பன்மை வலது பக்கத்தில் அந்த அட்டவணையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் வாசிக்கிறேன். புக் சிங்குலர், புக்ஸ் ப்ளூரல். சரியா? அது மாதிரி இடது பக்கம் வலது பக்கம் நான் மாற்றி மாற்றி வாசிக்கிறேன். பென், பென்ஸு. புக்குனா உங்களுக்கு அர்த்தம் தெரியும், புத்தகம். பென்னுனா பேனா. பாய், பாய்னா பையன் அல்லது சிறுவன். பாய்ஸு அது ப்ளூரல். பேட்டு, பேட்ஸு. பேட் அப்படின்னா கிரிக்கெட் மட்டை, அது பேட் தான். வௌவாலையும் ஆங்கிலத்தில் பேட்டுன்னு தான் சொல்கிறாங்க. பால், பால்ஸு. சரியா? விளையாடக்கூடிய பந்து. டென்ட்டு, டென்ட்ஸு. டென்ட்னா என்ன? கூடாரம். கூடாரம், கூடாரங்கள். ஜார், ஜார்ஸு. ஜார்னா என்ன? ஜாடி. நெக்ஸ்ட்டு சிங்குலர் ப்ளூரல் இன்னொரு டேப்லர் காலம் இருக்கு பாருங்க. இது வந்து ஷர்ட், ப்ளூரல் ஷர்ட்ஸ். இது வந்து ஷர்ட்ன்றது சட்டையை குறிக்கும். சட்டைகள்ன்றதை ஷர்ட்ஸ்ன்னு சொல்கிறோம். அதே மாதிரி பெல்ட்டு, பெல்ட்ஸு. சரி, பெல்ட்னா உங்களுக்கு தெரியும், நம்ம ஒரு உடை அணியும் போது அது டைட்டாக அணிகிறதுக்காக பெல்ட்டு பயன்படுத்துகிறோம். ரிவர், ரிவர்ஸ். ஆறு, ஆறுகள். ஆறு நதின்றோம் இல்லையா, தண்ணி ஓடுது இல்லையா, அது ரிவர்.
ஆறுகள் அப்படின்னா ரிவர்ஸ். ரோடு, ரோட்ஸு, ரோட்னா சாலை, சாலைகள்னு சொன்னா ரோட்ஸ். அதே மாதிரி அனியன், அனியன் அப்படின்னா வெங்காயம், அனியன்ஸ் அப்படின்னா வெங்காயங்கள் அப்படின்னு சொல்கிறோம். நிறையா இருக்குது, நிறைய வெங்காயம் இருக்குது, அதை அது மாதிரி சொல்கிறோம். கன் துப்பாக்கி, கன்ஸ் துப்பாக்கிகள். லேண்டு நிலம், லேண்ட்ஸு நிலப்பரப்புகள். கப்பு, சரியா, கப்புன்னு கோப்பை, கப்ஸு கோப்பைகள். பெல் மணி, பெல் அடிக்கிறோம் இல்லையா அந்த மணி. பெல்ஸ் மணிகள். கார், கார்னா இந்த சிற்றுந்து வாகனம். கார்ஸ்னா பல கார்கள் சேர்ந்தது. பேர்டு பறவை, பேர்ட்ஸ்னா பறவைகள். அடுத்தது பாருங்க, நெட்டு, நெட்னா வலை, நெட்ஸு வலைகள். நெஸ்ட்டு, நெஸ்ட்னா பறவை கூடு, நெஸ்ட்ஸு பறவை கூடுகள். ட்ரீ மரம், ட்ரீஸ் மரங்கள். பாட் பானை, பாட்ஸ் பானைகள். ஹில், ஹில்னா குன்று, மலையிலே கொஞ்சம் சின்னதாக இருக்கு இல்லையா, குன்றுன்றோம் இல்லையா, அதான் ஹில். ஹில்ஸ் குன்றுகள். லேக்கு, லேக்னா ஏரி, தண்ணீர் தேங்கி இருக்கு இல்லையா, ஏரி. லேக்ஸ்னா ஏரிகள். லயன் சிங்கம், லயன்ஸ் சிங்கங்கள். டவ், டவ்னா புறா, டவ்ஸ் புறாக்கள். பிரின்ஸ், பிரின்ஸ்னா இளவரசன், பிரின்சஸ், பிரின்சஸ்னா இளவரசர்கள். அது கீழே கொடுத்துருக்கு பாருங்க, பிரின்சஸ், பிரின்சஸ்னா இளவரசி. வலது பக்கம் பிரின்சஸஸ் அப்படின்னா இளவரசிகள் அப்படின்னு அர்த்தம். இன்னும் கூட சில வார்த்தைகளில் நாம் எஸ் சேர்க்கறது இல்லை, அதுக்கு பதிலாக வேறு எழுத்துக்கள் சேர்க்கிறோம். அந்த வரிசையில் பார்த்தால் இப்பொழுது நாம் பார்க்க போகிறது சில வார்த்தைகள் நம்ம இஎஸ் சேர்ப்போம், அந்த வார்த்தைகளை பார்க்க போகிறோம். To make plural, the letters E S are added for words ending with S S, S H, C H, X, O. சில வார்த்தைகள், ஆங்கில வார்த்தைகள் இரண்டு எஸ்ல முடியும். அப்படி இருந்ததுன்னா நம்ம அதோட எஸ் சேர்க்க முடியாது, இஎஸ் சேர்க்கணும். அதே மாதிரி சில வார்த்தைகள் எஸ்ஹெச் என்ற இரண்டு எழுத்துல முடியும், அப்பொழுதும் நம்ம இஎஸ் என்ற ரெண்டு எழுத்துக்களை சேர்க்கணும். சில வார்த்தைகளில் சிஹெச்ல முடியும், அந்த வார்த்தைகளையும் நம்ம இஎஸ் சேர்த்து தான் நமக்கு பன்மை பெறுகிறோம். சரியா? பல பொருளை குறிக்கணும்னா நம்ம இஎஸ் சேர்க்கணும் அதில். அதே மாதிரி எக்ஸில் முடிகிற வார்த்தைகளும் ஓ என்ற எழுத்தில் முடிகிற வார்த்தைகளும் இவற்றுக்கான பன்மைகள் வேண்டும் என்று சொன்னால் அதில் நம்ம இஎஸ் சேர்க்கிறோம். இங்கே இந்த அட்டவணையில் கொடுத்துருக்கிற வார்த்தைகளை பார்ப்போம். பாக்ஸ் பெட்டி, பாக்ஸஸ் பெட்டிகள், வாட்ச் கடிகாரம், அதாவது கை கடிகாரத்தை குறிக்கும். வாட்சஸ் கை கடிகாரங்கள். மேங்கோ, மேங்கோன்றது மாங்காயை குறிக்கும், மாம்பழத்தையும் குறிக்கும். சரியா? மேங்கோ அப்படின்னா அது மாம்பழம் நம்ம எடுத்துக்கலாம். மேங்கோஸ் மாம்பழங்கள். பஃபலோ, பஃபலோனா என்ன அர்த்தம்? எருமை மாடு. பஃபலோஸ் அப்படின்னா எருமை மாடுகள். எக்கோ, எக்கோனா எதிரொலி. எக்கோஸ் அப்படின்னா எதிரொலிகள். சரியா? அடுத்தது டொமாட்டோ, டொமாட்டோனா தக்காளி பழம். டொமாட்டோஸ் அப்படின்னா தக்காளி பழங்கள். அடுத்தது பொட்டேட்டோ அப்படின்னா உருளைக்கிழங்கு. பொட்டேட்டோஸ் அப்படின்னா அது வந்து உருளைக்கிழங்குகள் என்பதை குறிக்கிறது. இதில் விதி விலக்குகளும் உண்டு. சில வார்த்தைகளை நம்ம என்ன பண்ணுறதில்ல, இந்த இஎஸ் சேர்க்கறதில்ல. இதே ஓல முடிஞ்சாலும் சரி, அவற்றுக்கு பின்னாடி நம்ம இஎஸ் சேர்க்காம எஸ் சேர்க்கிறோம். அது எந்த வார்த்தைகள் அப்படின்னா பியானோ. பியானோ அப்படின்னா பியானோ இசைக்கருவி. அது பன்மை நமக்கு வேணும்னா அதில் எஸ் மட்டும் சேர்க்கிறோம். பியானோஸ், பியானோ இசைக்கருவிகள். ஃபோட்டோ புகைப்படம், ஃபோட்டோஸ் புகைப்படங்கள். டைனமோ, டைனமோ என்கிற மின் உற்பத்தி எந்திரம். டைனமோஸ் அப்படின்னா டைனமோக்கள். அடுத்தது ஸ்டெரியோ. ஸ்டெரியோனா நம்ம ஸ்டீரியோன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான். அதுவும் அதாவது இசை கேட்கக்கூடிய அந்த பெட்டியை நம்ம ஸ்டீரியோன்றோம். ரெண்டு ஸ்பீக்கர் இருந்துச்சுன்னா அது ஸ்டீரியோன்றோம், அது ஸ்டெரியோன்றாங்க ஆங்கிலத்தில். ஸ்டெரியோஸ் அதுலேயும் எஸ் தான் சேர்க்குறாங்க, இஎஸ் சேர்ப்பதில்லை. இப்போ பக்கத்தில் ஒய் என்ற எழுத்தில் முடியும் ஆங்கில வார்த்தைகள், அவை பன்மையாகும் பொழுது அதில் என்ன எழுத்துக்கள் மாற்றம் உண்டாகிறது அப்படின்றத பார்ப்போம். For the words end with letter Y, the Y is removed and the letters I E S are added to make plurals. சரியா? ஒய் என்ற எழுத்தில் ஆங்கில வார்த்தை ஒன்று முடிந்தால் அதில் வந்து அது பன்மையாக்கன்னா நம்ம என்ன சேர்க்குறோம், அந்த ஒய்ன்ற எழுத்தை எடுத்துட்டு ஐஇஎஸ் என்ற மூன்று எழுத்தை சேர்க்குறோம். இங்கே இந்த அட்டவணையில் உள்ள வார்த்தைகளை நான் சொல்கிறேன் பாருங்கள். ஆர்மி, ஆர்மினா ஒரு போர் படை.
ஆர்மிஸ் படைகள். பேபி குழந்தை, பேபிஸ் குழந்தைகள். சிட்டி, சிட்டினா நகரம், சிட்டிஸ் நகரங்கள். அடுத்தது லேடி. லேடினா ஒரு பெண், அதாவது கண்ணியம் வாய்ந்த அல்லது மரியாதைக்குரிய பெண் அப்படிங்கிறத லேடி அப்படிங்கிறோம். லேடிஸ் அப்படின்னா பெண்கள், அதாவது பெண்மணிகள் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து லேடினா பெண்மணி, லேடிஸ்னா பெண்மணிகள். ஸ்டோரி, ஸ்டோரினா கதை, ஸ்டோரிஸ் கதைகள். சரியா? இந்த பன்மை வார்த்தைகளில் எல்லாமே ஒய் எடுத்துட்டு அதுக்கு பதிலாக IS சேர்க்கப்பட்டிருக்கிறது. அடுத்தது இதுக்கு விதி விலக்குகளும் உண்டு, அதையும் பார்ப்போம். When a word ends in Y and the letter before it is a vowel, simply add S to form the plural. இப்போ இந்த ஒய் என்ற எழுத்துல ஒரு ஆங்கில வார்த்தை முடிகிறது, அதற்கு முன்னால் உள்ள எழுத்து வவல் லெட்டராக இருந்தால், அதாவது ஏ இ ஐ ஓ யு போன்ற எழுத்துக்களில் அமைந்தால், அந்த ஏ இ ஐ ஓ யு வந்து அதுக்கு பிறகு ஒய் வந்தால் அதில் நம்ம ஒய் என்ற எழுத்தை எடுப்பதில்லை, நேரடியாக எஸ் சேர்க்கிறோம். சரியா? அப்போது நமக்கு பன்மை கிடைக்கிறது. அதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க. டே, டேனா நாள், டேஸ் நாட்கள், பாய் பையன் அல்லது சிறுவன், பாய்ஸ்னா சிறுவர்கள், டாய், டாய்னா விளையாட்டு பொம்மை, டாய்ஸ்னா விளையாட்டு பொம்மைகள். இப்பொழுது இன்னும் சில வார்த்தைகளை பார்க்குறோம். இந்த வார்த்தைகளில் அப்படியே ஸ்பெல்லிங் மாறிடுது. சரியா? பின்னால் எந்த மாற்றமும் இல்லை, நம்ம எந்த எழுத்தையும் சேர்க்கறது இல்லை, ரிமூவ் பண்ணுறதும் இல்லை. ஆனால் வார்த்தையினுடைய அந்த ஸ்பெல்லிங்கே மாறிடுது. இதில் என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க அதையும் நான் வாசிச்சிடறேன் ஆங்கிலத்தில். For some words the spelling is changed to make plurals. சில வார்த்தைகளில் ஸ்பெல்லிங் மாற்றப்படுகிறது, பன்மையாகும் போது ஸ்பெல்லிங் மாற்றப்படுகிறது. உதாரணங்கள்: மேன், மேன்னா மனிதன், மென் மனிதர்கள். உச்சரிப்பு நல்லா பார்த்துக்கோங்க, ஸ்பெல்லிங் நல்லா பார்த்துக்கோங்க. மேன் மனிதன், மென் மனிதர்கள். அடுத்தது கீழே பாருங்க, உமன், உமன்னா ஒரு பெண், பெண்ணை குறிக்கிறது. மேன்னா ஆணை குறிக்குது, உமன்னா பெண்ணை குறிக்குது, பெண்பால். உமன்னா பெண். அடுத்தது விமன், பெண்கள். அது உச்சரிப்பு பாருங்க, எழுத்த பாருங்க. டபிள்யூஓஎம்இஎன் அப்படின்னு இருந்தால் கூட நான் டபிள்யூஓ இருக்குன்ட்டு ஓன்னு சொல்றது இல்லை, அதை வி அப்படின்னு தான் சொல்கிறோம், விமன் அப்படின்னு சொல்கிறோம். சரியா? அடுத்தது டூத், டீத். டூத் பல், டீத் பற்கள். அதை அடுத்து மவுஸ், மவுஸ்னா சுண்டெலி, மைஸ்னா சுண்டெலிகள். அடுத்தது லவ்ஸ், லவ்ஸ்னா பேன், லைஸ்னா பேன்கள்.
அடுத்தது ஃபுட். ஃபுட்னா காலடி தடம் அல்லது காலடி. ஃபீட்னா காலடிகள் அப்படின்னு அர்த்தம். சரியா? நம்ம அளக்கிற அடி கணக்கை கூட ஃபுட் ஃபீட் அப்படிங்கிறோம். ஒரு அடினா அதை ஃபுட் அப்படிங்கிறோம். ஒரு ஆறு அடி ஏழு அடினா ஃபீட், சிக்ஸ் ஃபீட் அப்படின்னு சொல்கிறோம். சரியா? அடுத்தது கூஸ். கூஸ்னா வாத்துல ஒரு வகை, தாரா வாத்துன்னுவாங்க, அந்த கூஸ் வாத்து. அதனுடைய பன்மை கீஸ். சரியா? தாரா வாத்துக்கள். சைல்டு குழந்தை, சில்ட்ரன் குழந்தைகள். ஆக்ஸு, ஆக்ஸ்னா எருது, ஆக்சன், ஆக்சன்னா எருதுகள். அடுத்தது ரேடியஸ். நம்ம வட்டத்தில் ரேடியஸ்னுவோம் கணக்கில். ஆரம், மையப்புள்ளியிலிருந்து அந்த வெளி கோடு வரைக்கும், பரிதி வரைக்கும் உள்ள அந்த அதை இணைக்கிற ஒரு கோடு ஆரம் அப்படின்னுவோம். ஆங்கிலத்தில் அதை ரேடியஸ் அப்படிங்கிறாங்க. அதனுடைய பன்மை ரேடியை அப்படின்னா ஆரங்கள் அப்படின்னு அர்த்தம். இந்த காணொலியை கண்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். ரத்னா கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.